வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. பொதுவாக நம் உடலில் பல்லி எங்கு விழுந்தால் என்ன பலன் என்பதை நாம் கட்டாயம் அறிந்து வைத்திருப்போம். அப்படி பலன்களை தெரிந்து கொண்ட பிறகு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று குழப்பம் நம் அனைவருக்குமே இருக்கும். அதனால் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த வீடியோ பகுதியில் பல்லி விழுந்தால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. பல்லி என்பது நவக்கிரகங்களில் கேதுவை குறிக்கும். கேது என்பது ஸ்வரோபானு என்கிற அசுரனின் உடலாகும். பல்லி கத்துவது முதல் நம் உடலில் எங்கு விடுகிறது வரை ஒவ்வொன்றைக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அதே போலத்தான் பல்லி விழுந்தால் செய்ய வேண்டிய பரிகாரமும் உண்டு. பொதுவாக பல்லி விழுந்ததும் குளித்து முடித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அதேபோல் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது எந்த கெட்ட செயலும் நடந்துவிடக்கூடாது என்று நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். உங்களால் முடிந்தால் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியின் சிலையை தொட்டு வணங்கி வரலாம். இப்படி செய்தால் பல்லினால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். பொதுவாக பல்லி உங்கள் உடலில் எந்த பகுதியில் விழுந்தாலும் உடனே குளித்து விடுங்கள். அதுவே உங்கள் தலையில் விழுந்தால் தலை குளித்து விட்டு 3 முறை தண்ணீரை வைத்து தலையை சுற்றி விடுங்கள். இந்த பரிகாரத்தை பல்லி தலையில் விழுந்தால் செய்யுங்கள். இதுவே உடலின் மற்ற பகுதியில் விழுந்தால் எந்த இடத்தில் பல்லி விழுகிறதோ அந்த இடத்தில் தண்ணீரை வைத்து நன்றாக துடைத்து விடுங்கள். அதன் பிறகு அந்த இடத்தில் சிறிதளவு பால் எடுத்து அந்த இடத்தில் துடைத்து விடுங்கள். அடுத்ததாக கை நிறைய கல் உப்பை எடுத்து அதனை உங்கள் தலையில் 3 முறை சுற்றி கால் தடம் படாத இடத்திலோ அல்லது செங்கு தொட்டில் போட்டு தண்ணீரை ஊற்றிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.